சரி சார்.
இந்த கிர் கிர் அனிமல், நீங்க ஒரு அனிமலுக்கு வந்து எந்த டாக்ஸின் எடுத்தாலும் யூரின்ல டாக்ஸினே வராதுன்றீங்களே, hundred percent wrong information.
ஆமா.
I am veterinary doctor, retired professor. I have done lot of research work. நீங்க கிர்ன்னு சொல்றீங்களே, நீங்க கிர்ன்னு சொல்றீங்களே, அது என்ன பண்ணிருக்காங்கன்னா கிர்னுடைய யூரின் வந்து ஹைலி அசிடிக்.
இல்ல இல்ல, சொல்லுங்க சார். நாட்டு பசுல இருந்து வர்றதுல ஏ டூ மில்க் தான் இருக்குங்க.
அதை தான் சொல்ல வரேன், நான் வரேன், அதுக்கு தான் நான் இங்க வந்தேன்.
அதை சொல்றதுக்கு தான்டா நான் ஆவலா இருக்கேன்.
நானும் அதை கேட்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன் சார்.
ஜெர்சியும் ஹோல்ஸ்டீன் ஃப்ரீஷியனும் அப்ஜெக்ட் பண்றதுக்காக வந்த ஒரு வார்த்தை. ஆனா ஏ டூன்றது கேசினுடைய ஒரு பெப்டைடு, எக்ஸ்ட்ரா பெப்டைட். அதுல ஏ ஒன்னு பெப்டைடு ஜெர்சில தான் இருக்குது, ஹோல்ஸ்டீன் ஃபிஷ் தான் இருக்குது. எவனோ ஒருத்தன் கிளப்பி விட்டான். ஏ ஒன்னுங்கிறது கேசின், அதுல ஆபத்து வருது, குழந்தைகளுக்கெல்லாம் ஆபத்து வருதுன்றது ரா மில்க்ல தான். அது பேஸ்சரைசேஷன் பண்ணதுக்கு அப்புறம் ஏ ஒன்னு இருக்கா, பேஸ்சரைசேஷன் ஆனதுக்கு அப்புறம் ஏ டூ இருக்கா, அல்லது நம்ம கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் அந்த ஏ ஒன் ஏ டூ என்ன ஆகுது? எந்த புரோட்டீன் கொதிக்க வச்சதுக்கு அப்புறம் அப்படியே இருக்காது.
இல்ல இல்ல, நீங்க சொல்ற, நீங்க ரிட்டையர்ட் டாக்டர் வெட்டினரிங்கிறதுனால நீங்க சொல்றதெல்லாம் நாங்க ஒத்துக்கணும்னு இல்ல.
அடங்கப்பா உசிதமணி.
இது வந்து
ஏமா எனக்கு என்ன
நீங்க ஒருத்தர் சொல்றதை நாங்க ஒத்துக்கணும்னு இல்லவே இல்ல.
அயனாவரத்துல இருக்கிற நான் பத்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி போய் அயனாவரத்துல இருக்கிற என்ன கூப்பிட்டாங்க.
எங்க எங்க
அதுல என்ன நடக்குது கூத்துன்னு எனக்கு தெரியும்.
எங்க எங்க
Don't talk about this.
இல்ல இல்ல.
நான் சொல்றது மொத்தம் வந்து original actual findings of the research.
Boss, foreign இல்ல, இனிமேல் யூரின் போறதுனா கூட என்ன கேட்டு தான் போகணும்.